எல்லோருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. செங்கை தேவ் ஃபிஷிங் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி செங்கல்பட்டில் இருக்கிற ஆற்றுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வெயில் பார்த்திங்கன்னா செம்ம காட்டு காட்டுது. ஸோ இங்கே வந்து மீன் பிடிக்கிறவங்க ஒரு கொட்டா மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அது உள்ளே இருந்து தான் நாங்கள் இதெல்லாம் கேப்சர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 3:30 மணிக்கு மேலே ஃபிஷிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்த போதே நல்ல கொக்கு நாரைகளாக இருந்தது. அதை அப்படியே நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தோம். ஸோ அடுத்து நாங்கள் கிளம்பி நாங்கள் மீன் பிடிக்கிற ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா 2 பேர் சின்ன பரிசல் மாதிரி வச்சுக்கிட்டு அதில் விசிறி வலை போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க வலை போட்டு மீன் பிடிக்கிட்டோம். நம்ம எடுத்துகிட்டு வந்த பால் செட்டை நம்ம ரெடி பண்ணி போட ஆரம்பித்தாச்சு.
போடுங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 7 பால் செட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் வந்து 4 ஸ்பைடரு, 3 பாப்பப்பு. ஸோ எல்லாமே இன்றைக்கி தீனி வந்து வீட்லேயே கோர்த்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ வெயிலில் உட்காந்து இங்கே எதுவுமே போட முடியாது. ரெடிமேடாக எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி போட வேண்டியது தான். So second time third time போடுறதுக்கு மாவை வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. போட்டு முடிச்சுட்டு திரும்ப எடுத்துகிட்டு திரும்ப போடுறதுக்காக பக்கெட்டில் மாவு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா only ball set, spider set தான். ராடு மண்புழு எடுத்துகிட்டு வரல. ஸோ இதை தான் இன்றைக்கி ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ எல்லா பால் செட்டையும் போட்டு முடித்தாச்சு. ஸோ மீன் மாட்டுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எதில் மாட்டுதோ அந்த பால் செட் வந்து அந்த கேன் சுற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ கிடைச்ச மீன் பார்த்திங்கன்னா செத்த கண்டை. இது மாட்டும் போது பார்த்திங்கன்னா கேமராமேன் கொஞ்சம் லாங்கில் போயிருந்தார். ஸோ எடுக்கும் போது அவர் வரல. எடுத்து முடித்ததுக்கப்புறம் தான் அவர் கிட்ட வந்தார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைடர் செட்டில் மீன் மாட்டியிருக்கு. பெரிய மீனாக இல்லை, ஒரு சின்ன மீன் தான் மாட்டியிருக்கு.
இல்லைங்க, இருக்குங்க.
ஸோ அதையே நாங்கள் வெளியே எடுத்தோம். பார்த்திங்கன்னா அது ஒரு மீடியம் சைஸ் ஒரு ஜிலேபி மீன் தான் மாட்டியிருக்கு.
அப்படியே காட்டுங்க ஐயா, ஒரு நிமிஷம் அப்படியே காட்டுங்க. அப்படியே தொங்க விடு, தொங்க விடுங்க, தொங்க விடுங்க. ஆ ஓகே. இதுக்கு நம்ம ஒரு சென்சார் செட் பண்ணுங்க. மீன் இனிமேல் மாட்டிக்கிச்சுன்னா நமக்கு அலாரம் வர மாதிரி.
இல்லை, நம்ம போன ட்ரிப் வந்ததுக்கு இப்போ எவ்வளோ தேவலாம். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் கழிச்சு தான் போன ட்ரிப் எடுத்தோம். ஏய் ஆ இல்லை, ஒரு மீடியம் சைஸ் அது. இல்லை, ரெண்டா ஒன்றா?
ஸோ இன்றைக்கி அதிகமாக ஆற்றுல மேய்ஞ்சி கொண்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜிலேபி தான் நினைக்கிறேன். ஸோ எல்லா பால் செட்லேயும் ஜிலேபி தான் மாட்டி கொண்டு வருது.
ஏய், ஃப்ரெஷ்ஷாக இருக்க பாருங்களேன், சரியான ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஸோ பெரிய மீன் எதுவும் கிட்ட வரலை.
என்ன மீன் இது?
ஸோ பரவாயில்ல, இதுவும் ஒரு மீடியம் சைஸில் தான் கிடைக்கிது.
வாங்க,
நல்ல ஒரு சைஸான ஒரு ஜிலேபி மீன் தான்.
உங்கள் பேசி எடுப்போம், கவர் பண்ணி. அப்படியே இருங்க. தப்பிக்கிற நீ தப்பிக்கிற.
சைஸில் கிடைச்சா போதும்.
போடுங்க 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 போடுங்க.
பெரிய மீன் கிடைச்சா சூப்பராக சுற்றுவாங்க. ஸ்பைடர் செட்டு பார்த்தீங்கன்னா 16 முள் இருக்கும். கீழே ஒரு 8 முள், மேலே ஒரு 8 முள், நடுவில் நம்ம தீனி கோத்து போடுவோம்.
நேராக தான் விட்டுருக்கீங்க.
இன்றைக்கி அந்த ஸ்பைடர் செட்டில் 3 மீன் மாட்டிட்டு வந்திருக்கு.
ஸ்டார்ட் ஆக்ஷன் எடுங்க.
சூப்பராக எல்லாமே ஜிலேபி தான். இப்போ ஒரு பால் செட்டில் நல்ல ஒரு மீன் மாட்டுச்சு. கிட்ட வந்து அது பார்த்திங்கன்னா பால் செட்லேருந்து மிஸ் ஆகிடுச்சு. ஆனாலும் அது எங்கேயும் போகலை, அந்த ஆகாயத்தம்பரை அடியில் தான் இருந்தது. ஸோ அப்படியே அவர் அதுக்குள்ளே இருந்ததுனால கை விட்டு எடுத்ததுனால மாட்டிக்கிட்டு வந்துட்டார்.
ஏய், சரியான சைஸு. என்ன அப்படியே தப்பிச்சு போயிடுச்சா?
ஸோ இது நல்ல ஒரு சைஸான மீன் தான். ஓரளவு சைஸு, பெரிய சைஸு.
கையில் பிடிச்சிட்டிங்க தானா? அது எப்படி?
ஸோ இன்றைக்கி மிஸ் ஆனாலும் அவரை அப்படியே பிடிச்சி தூக்கியாச்சு.
ஓ ஓ அப்படியே இருங்க. பொலக் பொலக் அப்படியே இருங்க.
இப்போ சூரியன் மறையிற நேரம் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் மீன் நல்லா கிடைக்கிது. ஸோ மாவும் இருக்குது. ஸோ அதை காலி பண்ணணும். அதனால் நம்ம பால் செட்டில் கோத்து போட்டுட்ருக்கோம். ஸோ மாவு காலி ஆகிற வரைக்கும் நம்ம இருந்து தான் ஆகணும். இப்போது ஈவினிங் டைமில் தான் நிறைய மீன் கிடைக்கும். பால் செட்டு போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஜிலேபி மீன் மாட்டியிருக்கு. பாருங்கள், இன்றைக்கி கிடைச்ச அத்தனை ஜிலேபி மீனும் சைஸாக தான் கிடைச்சிருக்கு. நல்ல மீடியம் சைஸ், பெரிய சைஸில் கிடைச்சிருக்கு. இன்றைக்கி பெரிய மீன், ரோகு மீன் கிடைக்கலனாலும் நல்ல சைஸில் வந்து ஜிலேபி மீன்கள் கிடைச்சிருக்கு.
மண்ணு போதும் போதும்.
இப்போ பாருங்கள், சூரியன் மறையவும் நிலவும் வரவும் கரெக்டாக இருக்குது. அரை நிலவை சூப்பராக எடுத்திருக்காரு கேமராமேன். சூப்பராக ஜூம் பண்ணி அழகாக காட்டியிருக்காரு. கேமராமேனுக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கலாம். அடேங்கப்பா, நிலவுக்கு அருகிலேயே அவர் நம்மளை கொண்டு போயிட்டார். திறமையான ஆள் தான் அவர். ஸோ நண்பர்களே, தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.